அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். 129வது ஜெயந்தி மகாபெரிவாளோடது. இப்போ வந்த அனுஷம் அதுதான் நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். நம்முடைய வாழ்ந்த ஒரு கடவுள் அப்படிதான் அவரை சொல்லணும். இவரை தரிசிக்க ஒருத்தர் வந்து ரொம்ப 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 க்ஷீணமாக இருக்கிற ஒருத்தர் வர்றார். ஏழ்மை, பயங்கர ஏழ்மை. வந்து பெரியவா காலில் விழுறார். பெரியவா, எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, எங்கள் முன்னோர்கள்லாம் ரொம்ப நல்லா வாழ்ந்திருக்காங்க, ஆனால் எனக்கு இப்போ வந்து எனக்கு பணமும் இல்லை, என்னுடைய குழந்தைகளுக்கும் கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது, எல்லாமே க்ஷீணமாக இருக்குது, இப்போ இருக்கிற வீடை கூட வித்துருவேன் போல் இருக்கு, அவ்வளோ நிலைமைக்கு வந்துடுது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எல்லாரும் சொன்னால் மகாபெரிவாளை போய் பாரு, அவர் ஏதாவது வழி காட்டுவார்னு நான் வந்துட்டேன் உங்கள்கிட்ட அப்படின்னு. பெரியவா கேட்டா, உன்னோட குலதெய்வம் எது அப்படின்னு. பெரியவா ரொம்ப கரெக்டாக சொல்லுவா குலதெய்வம் பற்றி. பெரியவாளோட குலதெய்வம் ஸ்ரீ சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன். இந்த சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவிலில் ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை மாத்திரம்தான் கோவில் திறப்பாங்க. திங்கக்கிழமை என்ன மாலை போட்டாங்களோ, என்ன எலுமிச்சம்பழம் வச்சாங்களோ எதுவுமே வாடாது. வெள்ளிக்கிழமை கோவில் திறக்கிறப்போ அப்படியே இருக்கும். இது நிறைய இடத்துல மதுரகாளியம்மன் மாத்திரம் இல்லை, ஆயிரம் காளியம்மன் இருக்குது. ஆயிரம் காளியம்மன் கோவில் எப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒரு தான் அந்த பெட்டியை திறப்பாங்க. 5 வருஷம் அந்த எலுமிச்சம்பழமும் ஒன்றாகாது, அந்த அம்பாளுக்கு போட்ட பூவும் எதுவும் ஆகாது. நினச்சி பாருங்க, நம்ம கடவுள் வந்து நான் இருக்கேன் இருக்கேன்னு காமிச்சிட்டே இருக்காரு, நமக்கு தான் உணர தெரியல. மதுரகாளியம்மன் கோவிலில் இது நிச்சயமாக பார்க்கலாம் நீங்கள். சரி, திங்கக்கிழமை கோவில் திறப்பாங்க, சாயந்தரம் வரைக்கும் திறந்துருக்கும், மூடவே மாட்டாங்க. நடுவில் மூடினப்புறம் வெள்ளிக்கிழமை தான் திறப்பாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த பூ அப்படியே இருக்கும், ஏதோ அப்போ தான் வந்து சாத்தின மாதிரி இருக்கும். அந்த எலுமிச்சம்பழமும் எதுவுமே ஆகாது, அப்போ தான் சாத்தின மாதிரி இருக்கும். இது மதுரகாளியம்மன் வந்து சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் நம்முடைய மகாபெரிவாளோட குலதெய்வம். அவர் சொல்கிறார், கடைசி காலத்தில் நான் என்னோட குலதெய்வத்தோடு தான் போயிட போகிறேன்னு. குலதெய்வத்தோடு தான் ஐக்கியமாயிட்டார், மதுரகாளியம்மனோட தான் ஐக்கியமாயிட்டார் மகாபெரிவா. இப்படிப்பட்ட மகாபெரிவா அந்த அவரை பார்த்து கேட்குறார், உன்னோட குலதெய்வம் என்னன்னு. தெரியாதுங்களே சாமி அப்படின்னு. யாருக்காவது தெரியுமா? உங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாதுங்களே சாமி அப்படின்னு. முதல்ல குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டு வா. நீ கண்டுபிடிச்சி அந்த கோவிலுக்கு போய் அந்த கோவிலில் ஒரு ஒன்றும் இல்லை, சுத்தம் பண்ணி அந்த அம்பாளுக்கு ஏதாவது நேவேத்தியம் பண்ணி மாலை போட்டு, அம்பாளாக இருந்தால் அம்பாள், இல்லை வேறு எந்த தெய்வமாக இருந்தாலும் மாலை போட்டு விளக்கேற்றி வழிபட்டுட்டு வா, வேற ஒன்றும் வேண்டாம், கற்பூரம் ஏற்று போதும் அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறார், ஒவ்வொரு சொந்தக்காரங்கிட்டையா கேட்குறாங்க, ஒன்றுமே தெரியல. அப்புறம் மகாபெரியவரை தியானம் பண்ணிட்டு ஒரு வயசான சொந்தக்காரர்கிட்ட போய் கேட்குறார். கிடச்சது ஆன்சர். என்ன பதில் தெரியுமா? பேச்சாயி அம்மன் தான் உன்னோட குலதெய்வம்னு. எங்கே இருக்காங்க? நம்ம குலதெய்வம் பேச்சாயிப்பா, பழனி இருக்கு இல்லையா, அந்த அடிவாரத்தில் பேச்சாயி இருக்கா அப்படின்னு ஒரு போறார். ஒரே முள்ளும் புதருமா இருக்கு, பேச்சாயி எங்கே இருக்கானே தெரியல.
நம்ம குலதெய்வத்தை நம்ம விடக்கூடாது. ஏன்னா நம்ம வம்சம் வழி நீங்கள் எத்தனை தெய்வத்தை வேணால் வணங்கலாம், ஆனால் குலதெய்வத்தை வணங்காத இருக்கக்கூடாது. இது ராமாயண காலத்திலேயே இருக்குது. எப்படி நான் சொல்கிறேன்னா, ராமர் வந்து ராவணனோட ஒரே யுத்தம் போர் புரியிறார். அவனை ஜெயிக்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ அங்கே வசிஷ்டர் வர்றார். உன்னோட குலதெய்வத்தை நினைனார். யார் அவரோட குலதெய்வம்? சூரியன். சூரிய வம்சம்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். சூரியன் அவரோட குலதெய்வம். அதனால தான் ஆதித்ய ஹிருதயம் வந்து அவர் சொல்றார். அதை அகஸ்தியர் சொல்லித்தரார். அதை வந்து இவர் சொல்றார். ஆதித்ய ஹிருதயம் சொல்லி தான் அவருக்கு ராமருக்கு பலமே கிடைக்கிறது. அப்புறம் தான் ராவணனை வந்து வெல்றார். குலதெய்வம் எத்தனை தெய்வத்தை வேணா வாங்கலாம், குலதெய்வத்தை நம்ம விடக்கூடாது, பிடிச்சிக்கணும். எப்படின்னா நம்ம அப்பா அம்மாவை விடக்கூடாது. அவங்க போய் சேர்ந்தப்புறம் அவங்களுக்கு வந்து காக்காய்க்கு சாதம் போட்டேன், குருவிக்கு சாதம் போட்டேன்னு சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. அவங்க இருக்கிறப்ப அவங்கள போஷிக்கணும், இருக்கிறப்ப அவங்கள பாதுகாக்கணும். அவங்க தான் நடமாடுற தெய்வம். நான் அன்றைக்கே சொன்னேன் ஒரு தடவை, அதாவது சன்னியாசிகளுக்கு அவங்க வந்து அவங்க வணங்க மாட்டாங்க அம்மாவை. ஏன்னா சன்னியாசிகளோட ஒரு படி மேலே அவங்க அம்மா. அம்மா அப்பா தான் எப்பவுமே நமக்கு குலதெய்வம். அது ஏன்னா அந்த வழியில வந்தவங்க. அந்த குலதெய்வம் யாருன்னு இவர் கண்டுபிடிச்சிட்டார், பேச்சாயம்மன். பழனி அடிவாரத்தில் பேச்சாயம்மனோட கோவில் இருக்கு. ஒரே முள்புதர், எல்லாத்தையும் சுத்தம் பண்றார். சுத்தம் பண்ணிட்டு அப்புறமா விளக்கேற்றி அந்த அம்மனுக்கு அங்கேயே பொங்கல் பண்ணி படையல் வைக்கிறார். திருப்தி ஆயிட்டா அம்பாள். அப்புறமா வந்து எப்பவும் போல ஒரு வாரம் அப்படியே பண்ற பூஜை பண்றார். அடுத்த தடவை மடத்துக்கு போறார். எப்படி ஒண்ணுமே இல்லாத இடுப்பு வெறும் இடுப்பு துணியோட போனவர் இப்போ நல்லா ஜிப்பா வேஷ்டி எல்லாம் போட்டுட்டு அங்க வஸ்திரம்லாம் போட்டுட்டு கையில வந்து நல்ல வெத்தலை பாக்கு பழம் அப்புறமா அவருக்கு காணிக்கை எல்லாம் எடுத்துன்னு போறார். செழிப்பு வந்துடுது. செழிப்பை கொடுத்தது யாரு? குலதெய்வம். அதனால பெரியவா சொல்றார், யாருன்னு கண்டுபிடிச்ச யாரா அப்படின்னு கேட்குறாரு. கண்டுபிடிச்சேங்க சாமி, பேச்சாயி அம்மன். உற்றாத குலதெய்வத்தை உற்றாதங்கிறார். இன்னொரு தடவை கூட ஒரு பெரிய கும்பல் போய் அவர்கிட்ட கேட்கறது என்னன்னாக்கா, எங்கள் ஊரில் கோவிலில் கும்பாபிஷேகமே பண்ண முடியலன்னு. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் கிராம தேவதை யாருன்னு கேட்குறாரு. பதில் சொல்கிறாங்க, கிராம தேவதையை குளிர்விக்கணும், அப்புறம் தான் நீ வந்து இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகமே பண்ண முடியுங்கிறார். இந்த மாதிரி நம்ம கிராம தேவதையை குல தெய்வத்தை இவங்களெல்லாம் உற்றக்கூடாது. அப்பா அம்மா குல தெய்வம், கிராம தெய்வம், அப்புறம்தான் இஷ்ட தெய்வங்கிறதே வருது. நீங்கள் வந்து வேற யாரையுமே வணங்க வேண்டாம், அப்பா அம்மா தினமும் நமஸ்காரம் பண்ணிட்டு போனால் போதும்.
இந்த எஸ் ஜானகி அம்மா வந்து ஒரு தடவை வந்து சொன்னாங்க பேட்டியில், நான் எப்போவுமே வெளியூருக்கு போகிறப்பெல்லாம் என்னுடைய மாமியாரை நமஸ்காரம் பண்ணிட்டு போவேன். அதுக்கப்புறம் பேட்டியில் என்ன எழுதிட்டாங்கனாக்கா தினமும் நமஸ்காரம் பண்ணுவாங்கன்ட்டு. உடனே அவர் இந்த பேட்டியில் சொல்லிட்டீங்க, அதனால நான் தினமுமே அவங்களுக்கு வணக்கம் சொல்கிறேன் அப்படின்னு. அது நல்லது நமக்கு. இதில் ஒரு சூஷ்மமான ஒரு விஷயம் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற பாவம்லாம் எல்லாம் அப்படியே அவங்க வாங்கிப்பாங்களாம். நிச்சயமாங்க நமக்கு வந்து கண்கண்ட தெய்வமாக இருக்கிறது நம்முடைய அம்மா அப்பா. நாம் எந்த வழியில் வந்தோம், அந்த நம்முடைய குலதெய்வம். குலதெய்வத்தை மறக்காதீர்கள். குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அத்துணை நிலைமைகளிலிருந்தும் நம்மை காப்பவள் நம்முடைய குலதெய்வம் தான். நன்றி, வணக்கம்.